Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன். அவர் ஒரு பொய்யரசனும் இல்லை, ஒரு புழுகரசன் தான். பொய் உருட்டுகள். என்ன காரணம்னா, ஒரு நேற்று இல்லைங்க, ஒரு முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்க, அப்புறம் எல்லாத்துக்கும் குளிர் காய்ச்சலுங்க, அப்புறம் அதனால தான் வீடியோ போட முடியல. அதுதான் உலகமாக பொய்யுங்க. ஆனால் இவர் வந்து எதுக்காக இந்த பொய்யை பேசுகிறாருன்னு எனக்கு உண்மையிலுமே புரியல. உண்மை சொல்லிட்டு போக வேண்டியதானுங்க. இவர் அந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 30 நாள் ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த மருந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வீட்டில் உட்காந்துட்டு, கணவன் மனைவி உட்காந்துட்டு பெருமனாயோ நாங்கள் குடிக்கிறவங்கள திருத்துறோம் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க கணவர் ஒரு 4 நாள் நல்லா போதை போட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் ரகலை பண்ணிட்டு இருந்துக்கிறார். இதை காப்பாற்றுறதுக்கு மனைவி உடந்தை சப்போர்ட்டு. இந்த மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இவர் ட்ரிங்க் பண்ணுறது இது புதுசெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி ஒரு டைம் ட்ரிங்க் பண்ணிக்கிறாரு. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உட்காந்துட்டு பொய் பேசிட்டு வலைதளத்தை யாரை நம்ப வைக்கிறதுக்காக இதை பேசிட்டு இருக்கிறான்னு தெரியல. இவரோட கார் எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா இவர் அந்த நம்பியூர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்துக்கிறாரு. இது யார் சொன்னதுன்னா, அங்கே ஒரு சப்ஸ்கிரைபர் அவருக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கமெண்டை டெலீட் பண்ணியிருக்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது இவரை மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எந்த வலைதளத்துலையும் நீங்கள் பார்க்க முடியாது. இன்னும் இவரை வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் நம்பிட்டு இருக்கிறாங்களா, அதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், தயவுசெய்து இவரையும் நம்பாதீங்க, இவரோட மருந்தையும் தயவுசெய்து வாங்காதீங்க. சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வந்துச்சுன்னா நீங்கள் எங்கேயும் போய் கேட்க முடியாதுங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, நானாமா உங்களுக்கு கொடுத்தேன், கொடுத்தவர்கிட்ட போய் கேளு அப்படிம்பாரு. மொத்தத்தில் அந்த சைடு எஃபெக்ட்னா அந்த மருந்துனால ஒரு யூஸும் கிடையாதுங்க. ஏன்னா அந்த மருந்து சாப்பிட்டா குடிக்காமல் இருக்கணும்னா எதுக்கு நம்ம இளவரசர் வந்து போதை போட்டிருந்தார்? இது நான் சொல்லிங்க, அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற பார்க்கற பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் நேற்று ஒன்று சொன்னார், இந்த மருந்து சாப்பிட்டுங்க ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ குடிக்காமல் இருக்கார், ரொம்ப நல்ல, ரொம்ப thanks, ரொம்ப நல்லது அப்படின்னாரு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த டாக்டர் சொன்னது இந்த மருந்து சாப்பிட்டா 45 நாள் கழிச்சு தான் நல்ல ரிசல்ட்டு வரும்னாரு. இவர் எப்படி 20 நாளில் இதை சொல்கிறாரு? அப்போ இதுலேருந்தே தெரியுது இளவரசர் ஒரு உலகமாக பொய்யருங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. இதுக்கு உடந்தை பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி. அவங்க மனைவி மாதிரியே ஒரு பொய்காரி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இவர் குடிக்கும்போது ட்ராமா போட்டு வீட்டில் உட்காந்துட்டு சீன் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கணவனை வந்து அடிச்சிருப்பாங்க. அது வந்து வியூஸ்க்கு வேண்டி ட்ராமா தான். அது இதுக்கு தான் பொய்யருங்கிறதுங்க. அப்புறம் நம்ம இளவரசர் வீட்டில் ரெண்டு பேர் சண்டை பிடிக்கும்போது அந்த அம்மா அந்த பக்கம் சிரிச்சுட்டு இந்த பக்கம் முகபாவனையே அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பொய்காரி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த அம்மா முழுக்க முழுக்க இப்போ உண்மையை எதுவும் பேசாதுன்னு வச்சுக்கோங்க. கணவர் பண்ணுறத ஒன்றுமே வந்து இந்த அம்மா வெட்ட வெளிச்சத்துக்கு வராது. ஏன்னா ஒரு வாரம் ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போத ஒன்றா கணவர் வீடியோ போடுவாருங்க, இல்லை மனைவி வீடியோ போடுவாங்க. 8 நாள் இவங்க வீட்டில் தான் சண்டை. ஏன்னா இவர் போதை போட்டு வந்துக்கிறாரு. வெளி வலைதளத்தில் அது தெரிஞ்சால் மான மரியாதை போயிருங்க. அதனால தான் வீடியோ போடல. நிறையா கமெண்டருக்கு டெலீட் பண்ணிக்கிறாரு. இவரை மாதிரி ஒரு பொய்யரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பல பொய் சொல்லிக்கிறாரு. அப்புறம் வந்து அதை பற்றி பேசாமல் புத்தராட்டம் பேசுவார். எங்களுக்கு இருக்கிற எங்களுக்கு இப்போ எங்களை பார்க்குற நல்ல உள்ளங்கள் போதுங்க, அவங்க மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறாரு. அவங்கள மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாதுங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த மருந்தை சேல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் கணவர் ஒரு 3 நாள் 4 நாள் போதை போட்டிருந்தார். அது யாருக்கு தெரியாது. ஏன்னா யூடியூப்பில் வீடியோ போட்டால் தானே தெரியும். ஏன்னா எந்த சப்ஸ்கிரைபருமே அவங்கள எட்டி பார்க்கறது கிடையாது, அவங்க வீட்டை எட்டி பார்க்கறது கிடையாது. அப்புறம் எப்படி தெரியும்? அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சில சப்ஸ்கிரைபர் அவருக்கே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணுற வழக்கம் இளவரசுக்கு இது புதுசெல்லாம் கிடையாது. இளவரசன் மாதிரி ஒரு பொய்யுருட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பல பொய் சொல்லலாம். அப்புறம் போன வருஷம் சைட்டு வாங்க போனேன்னு மெட்ராஸு போனார். அது இந்த வருஷம் என்னென்னா வந்து அது வந்து ப்ரமோஷன். அதுதான் இளவரசனோட பொய். அந்த பொய்க்கு முழுக்க முழுக்க உடந்தை யார் தெரியுங்களா? அவங்க மனைவி காயத்ரி அம்மையார். அந்த அம்மாவுக்கு கணவர் எந்த இடத்துலையுமே உழைக்கக்கூடாது, ஆடம்பரமான வாழ்க்கை, மக்கள்கிட்ட அதிக விலைக்கு நைட்டியாக இருந்தாலும் சரி, அந்த மருந்தாக இருந்தாலும் சரி, அது லாபத்தில் விற்று வருமானம் பார்க்கணும். நம்ம இளவரசர் எதனால் வீடியோ போடல நான் சொல்லட்டுங்களா? ஒரு மருந்தோட விலை 1000, அது 2000 ரூபாய்க்கு விற்கிறது. 1000 ரூபா லாபம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு மீறி போனால் ஒரு டைம் போனால் ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தா போதும். ஒரு 50 பேத்துக்கு வைங்க, 50 × 1000 50,000. எந்த வேற மூலதனம் இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு சோம்பேறித்தனமாக சும்மா 50,000 ரூபா ஏதாச்சும் ஒரு தொழிலில் கிடைக்குமா? கிடைக்காது. இதுதான். அப்புறம் ஒரு மாதம் முக்கிய முக்கிய வீடியோ போட்டாலுமே இவருக்கு ஒரு 50,000 60,000 ஒரு சேனல் கிடைக்குன்னு வச்சுங்க. ஒரே மணி நேரத்தில் சரி 2 நாளில் 50,000 ரூபா சம்பாதிச்சிடலாமே இந்த மருந்து விற்றா. அந்த மருந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தாலும் கொடுக்காட்டி என்ன இவங்களுக்கு என்ன? அந்த மருந்து சைடு எஃபெக்ட் கொடுத்தாலும் கொடுக்காட்டி இவங்களுக்கு என்ன? அதெல்லாம் உண்மை பேச போகிறதில்ல. மொத்தத்தில் அந்த மருந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமானு கேட்டால் இளவரசன் MBBS doctor கிடையாது, காயத்ரி அம்மையாருமே MBBS doctor கிடையாது. அவங்களாம் 12வது தான் படிச்சிருக்காங்க. அந்த நாலேஜ் சுத்தமாக இருக்க கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த டாக்டரு சொல்லிக்கிறது சைடு எஃபெக்ட் வராதுன்னு சொல்லிக்கிறார். வந்தால் என்ன பண்ணுவாங்க?
கேள்வி அதான் வந்தால் என்ன பண்ணுவாங்க? கேட்குற கேள்விக்கெல்லாம் இளவரசனால் பதில் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த மருந்து சாப்பிட்டா சில கேள்வியெல்லாம் டாக்டருக்கு வச்சு வீடியோ போடுங்க, சில கேள்வியெல்லாம் கேட்கணும் அப்படின்னா அந்த டாக்டர் வீடியோ போட மாட்டார். அது வீடியோ போட்டால் பல பிரச்சனையும் அவருக்கு வரும். மொத்தத்தில் நம்ம இளவரசன் ஒரு போதையிலேருந்து வெளியே வரவே கிடையாதுங்க. மறுபடியும் போதை போட்டு இப்போ நல்லவராட்டம் பேசுகிறாரு. அவர் வாயில் பார்த்தீங்கன்னா புகையில வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த சிகரெட் பழக்கத்தை விடாத ஒரு மனிதர். இவர் எப்படி நீங்கள் நல்லவர்னு சொல்லுவீங்க? எந்த இடத்துலையும் நல்லவர்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஆனால் இவர் 3 நாள் போதை தான் போட்டுருக்கிறாரு. போதை போட்டு அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிருக்கும். அப்புறம் வா கேட்டால் குளிர் காய்ச்சல் அந்த காய்ச்சல் அப்படிங்கிறாங்க. கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் தான் மார்கழி மாதம் வந்து பனி வரும், காய்ச்சல் வரும். ஆனால் இவர் ஒரு காலத்திலும் வீடியோ போடாமல் இருந்ததே கிடையாது. இதுலேருந்து என்ன தெரியுது? இளவரசன் காயத்ரி ஒரு பொய் உருட்டைகள் தான் நான் சொல்லுவேன். அது எந்த இடத்துலையும் சொல்லுவேன். அதை வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இளவரசனோட பொய் பிம்பத்தை ஒரு நாள் அவங்க சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சு அவங்க மூஞ்சியில் எதை கொண்டே அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.